நவநிதியாவும் நல்கிடும் தேவி நாரணன் அங்கை ஸ்ரீலக்ஷ்மி. அஷ்ட ஐஸ்வர்யம் அருளிடும் தேவி அலைமாமகளே ஆதிலக்ஷ்மி.
பெரும்பாலானவர்கள் வீடுகளில் பார்த்திங்கன்னா எவ்வளவு தான் பாடுபட்டு உழைத்தாலும் ஒரு குன்றிமணி அளவு தங்கமும் வீட்டில் இருக்காது. ஒரு ஆயிரம் ரூபாய் கூட அவங்க கையில் இருக்காது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பணம் வந்த பிறகு ஏதாவது எதிர்பாராத செலவு வரும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பணம் நாளைக்கு வருகுது என்றால் இன்றைக்கு மாலையே ஏதாவது ஒரு செலவு வந்துவிடும், முன்னேற்பாடாக வந்துடும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு மோசமான கர்மானே சொல்லலாம். அதாவது வியாபாரத்தில் இன்றைக்கு கொஞ்சமாக அவங்களுக்கு வருமானம் வருது, ப்ராஃபிட்டு கொஞ்சமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வீண் செலவு வரும். வருமானம் கொஞ்சம் அதிகமாக கூட வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக வீண் செலவு வரும். இது வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையாகும். திடீர்னு mixie repair, T V repair, motor repair, இல்லை தூரத்துலேருந்து யாராவது சொந்தக்காரங்க தவறிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு பாதுகாப்பாக கடையில் போயிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு செலவு வாங்கிட்டு இருக்கீங்கன்னா எவனாவது குடிகாரன் உங்கள் வண்டியை மட்டும்தான் குறி வைத்து கண்ணாடி லைட்டெல்லாம் உடச்சிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி திடீர்னு வீண் செலவு வரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா முக்கியமாக கந்திருஷ்டி. வருமானமே வரலனா கூட அவங்களாவே ஒரு கற்பனை பண்ணி நினச்சிப்பாங்க, இவங்க அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்க, வருமானம் வருதுன்னு சொல்லி. அந்த மாதிரியான கண் திருஷ்டிகள் அதனால் வர்றது. இதில் வந்து ஆட்களுக்கு எதுவுமே சேதாரம் ஆகாது, பொருட்களுக்கு மட்டும்தான் சேதாரம் ஆகும். இதையே செய்வினை ஏவல் சூனியங்களால் இந்த மாதிரி கோளாறுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி ரத்தம் சிந்துற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதுலேருந்தே நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இதில் செய்வினை கோளாறு அப்படின்னு. அதுவும் செவ்வாய், சனி, அமாவாசை, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக ராகு காலத்தில் அந்த டைம்லலாம் உஷாராக இருக்கணும். வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணணும் அந்த ராகு ராகு கால நேரத்தை. ஏன்னா அப்போ தான் எல்லாமே திஷ்டி சுற்றி போடுவாங்க ரோட்டில், அது எல்லாரையும் மற்றவங்கள பாதிக்கும். இந்த மாதிரி நே நேரத்தில் நடக்கிறது எல்லாமே இந்த செய்வினை கோளாறு. அதுவும் ஏவல் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அது ரத்தம் பார்க்காம விடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
பணம் வருவதற்கும் வந்த பணம் தங்குவதற்கும் ஒரு சிறப்பான மந்திரம் பூஜை முறை சித்தர்கள் அன்றைக்கே கொடுத்து விட்டார்கள். இவையெல்லாம் ஆரம்பத்தில் ஆதி காலத்தில் முதன்முறையாக சித்தர்களால் சுவடியில் எழுதி வைத்த மந்திரங்கள். அந்த வகையில் குடும்பஸ்தர்கள் மற்றும் மாந்திரீகர்கள், ஆன்மீகவாதிகள் அனைவருக்குமான மிகவும் பவித்திரமான இதுவரை யாரும் தராத மந்திரங்கள், பூஜை முறை, கலசம், எந்திர முறை அனைத்தும் உள்ளது. இந்த பூஜையில் பதினாறு பேறுகளும் பெறுவதற்கான சித்தி பெற்ற ஒன்பது தெய்வீக அருட்பொருட்கள், அதனோடு சப்த மூலிகைகள் கொண்ட சர்வாஞ்சன வசியமை உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக சேட்டுகள் இவ இந்த பூஜை முறையை பயன்படுத்துகிறாங்க. அவங்க வந்து வைஷ்ணவி தேவி பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெயரில் இந்த மகாலட்சுமி பூஜை அங்கே நடக்கும். இந்த சப்த மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு வகையான சப்த மூலிகை வசியங்களுக்கானது, கூடவே சொர்ண வசியத்துக்கான மூலிகையும் இதில் சேர்ந்திருக்கும். அடமானம் வைத்த நகைகள் அல்லது புதிதாக நகை வாங்கும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். மந்திரங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே எளிதில் சித்தியாகக்கூடிய மந்திரங்கள் தான். அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி திதியில் அல்லது தேய்பிறை அஷ்டமி திதியில் பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கு தான் அஷ்டலக்ஷ்மிகளும் குபேரரும் மகாதேவர் அம்சமான ஐஸ்வரேஸ்வரிடம் செல்வத்தை வாங்கிய நாள் அது. அன்றைக்கு இந்த பூஜையை ஆரம்பிக்க உத்தமம். சித்தி பெற்ற அருட்பொருட்களுடன் உபாசனை பெற விரும்புபவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் குறிப்பிட்ட இந்த சர்வாஞ்சன மை உங்களுக்கு திலகமாக கிடைக்கும். பூஜையில் படையல் என்று பார்த்தீங்கன்னா தேனுடன் வெண்மை நிற இனிப்புகள் படைத்தால் போதும். பெரிதாக படையலுக்காக நீங்கள் மெனக்கெட தேவையில்லை. இதே மாதிரி சித்தர்கள் கொடுத்த தனதா யட்சணி உபாசனை பூஜை முறையும் உள்ளது. உங்களுக்கு எந்த மந்திரம் சித்தியாகும் என்று பிரசன்னம் பார்த்து நீங்கள் மகாலட்சுமி பூஜையோ அல்லது தனதாயட்சணி பூஜையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் சித்தர்கள் கொடுத்த மந்திரங்கள்லாம் அதிகமாக இல்லை. இவை எல்லாமே நம்மளுடைய பக்கத்து மாநிலங்களுக்கு சென்று அங்கிருந்து திரும்பவும் நம்மளுக்கு இம்போர்ட் ஆகுது. ஏன்னா நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டோம்.
அதனால் இப்போ வடநாட்டில் தான் அதிகமாக நம்மளுடைய சித்தர்கள் பூஜை முறையெல்லாம் அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. குரு பரம்பரையாகவும் இதை பாதுகாத்துட்டு வராங்க. நிறைய ஆசிரமங்கள்லாம் இந்த மந்திரங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டு அவங்க இப்போ பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பெட்டகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நீங்கள் நம்பினால் எனக்கு மெசேஜ் அனுப்பி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமா காளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.